ஹாய், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு அழகான Boutique style border இருக்கிற அழகான சாரீஸு. இது வந்து ரொம்ப அழகாக ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்கும் சாரீ. நல்ல அழகான ப கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதே பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரீ இந்த சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். எங்கே இந்த மேரேஜஸ்க்கு எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே நம்ம கட்டிக்கலாம். இதில் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, கா கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் பார்டர்ஸோட. அதில் அந்த ஜரி பார்டர் எல்லாமே உங்களுக்கு அழகாக லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். ப்ளவுஸும் அதே மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு ரொம்ப அழகாக ஒல்லியாக தெரியும். ஆக்சுவலி இந்த டைப் லைன்ஸ் உள்ள சாரீ கட்டும்போது கொஞ்சம் நம்ம ஒல்லியாக தெரியும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் அண்ட் பிளாக் அண்ட் அந்த சாண்டல் கலர் காம்பினேஷன் ரொம்ப சாண்டல் கலர்னு சொல்ல முடியாது, ஹாஃப் ஒயிட் கலர் காம்பினேஷன் அது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லா சாரீஸுமே அழகாக இருக்குது. அதில் வந்து பிளாக் பிடிச்சவங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த அதுக்கு வந்து அதே அதே கலரில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பார்டர் கலரில் தான் ப்ளவுஸ் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த சாரீ. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதை இதை வந்து நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க. எப்போவுமே கட்டுற சாரீஸு நம்ம பட்டு சாரீஸ் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து பொட்டிக் சாரீஸ். இதெல்லாமே Boutique style sarees like பண்ணுறவங்க இந்த சாரீஸு உங்களுக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து thousand four hundred rupees, free shipping, only thousand four hundred தான். நீங்கள் இந்த சாரீஸ் வேணும்னா இது வந்து நல்ல அழகான ஒரு லெமன் க்ரீன், லெமன் க்ரீனில் ஒரு எல்லோயிஷ் க்ரீனு, அதுக்கு ரெட் பார்டர், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் பார்டர். இது வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர், பார்டர் மட்டும் அந்த மாதிரி வருது. மற்றபடி லைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி தான் வருது. பார்த்தீங்கன்னா உள்ள அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பார்டரும் உங்களுக்கு நல்ல தலைப்பும் ரொம்ப அழகாக இருக்கும். அதோட பல்லு நல்லா இருக்கும். ரொம்ப காடியாகவும் தெரியாது, நல்லா அழகாக இருக்கும் இதோட காம்பினேஷன். நீங்கள் இதை கட்டினீங்கன்னா உங்களுக்கு மேரேஜஸ்க்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி யூனிக்காக தெரிவிங்க. ரெகுலரான சாரீ கிடையாது இது, பொட்டிக் சாரீஸ். அதனால உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இந்த கலர் பாருங்கள், ஒரு அழகான க்ரீனு, ஒரு லெமன் க்ரீன் க்ரீனில் ஒரு Rama green combination, Rama blue combination ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேம் அதே பிளாக்ல க்ரீமு நம்மக்கிட்ட ரெண்டு கலர் ரெண்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்ல யூனிக்காக இருக்கும். ரொம்ப அழகான கலர் இது. எல்லா கலர்ஸுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ் தான் இதில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Only thousand four hundred rupees. உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரீ. உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இதுக்கு நீங்கள் இது வந்து நீங்கள் ரொம்ப நார்மலாகவே நீங்கள் கட்டிக்கிறதுக்கு பட்டு புடவை மாதிரி அந்த அளவு மெயின்டைன் பண்ண தேவையில்லை. அந்த அளவு சுருங்கவும் செய்யாது. நல்ல ஃப்ளீட்ஸ் நல்லா நிற்கும், ஃப்ளோயியாக இருக்கும். நல்ல சாரீ ஃப்ரீ ஃப்ளோயியாக இருக்கும். அதோட பல்லு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு. இது வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர் இந்த சாரியும். இது பிடிச்சிருந்தா இது நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கலர்ஸ் இவ்வளோ ரொம்ப லிமிட்டடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா உடனே நீங்கள் வீடியோ பார்த்த உடனே புக் பண்ணிவிடுங்க. Thank you.